அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மே வக்ரதுண்டாயுதமிகு தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாதிமிகு தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது திரு கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி ஏழுல கிருத்திகை நட்சத்திரமானது தொடங்குகிறது. அடுத்த நாள் மதியம் மூன்று எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கிறது. பௌர்ணமியானது நான்காம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை பௌர்ணமி திதியானது இருக்கிறது. இதுல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு அக்னி ஸ்வரூபமாக காட்சி கொடுக்கக்கூடிய எம்பெருமான் அடிமுடிக்கான அண்ணாமலையாராக பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும், பிரம்மாவுக்கு தலைமுடியையும் விஷ்ணு பெருமானுக்கு பாதத்தையும் காட்டுவதற்காக அடிமுடிக்கான அண்ணாமலையாராக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த மலை சொரூபம் இருக்கு இல்லையா, இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு அடி உயரமாக இருக்கக்கூடிய அந்த மலை சொரூபத்தில் மாலை ஆறு மணிக்கு திரு கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. அதற்கு முன்னாடி பரணி தீபம் ஏற்றுவாங்க கோயிலில். ஏன்னா பரணி நட்சத்திரம் சாயங்காலம் நாலு நாற்பத்தி ஏழு வரலும் இருக்கு. அப்போ வந்து பரணி தீபமானது ஏற்றப்பட்டு பரணி தீபம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. இந்த மலை ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய எம்பெருமானை நம்ம தரிசிக்கும் போது என்ன நிகழும் அப்படின்னா, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சூரியன் தான் அப்பா. அந்த சூரியனுடைய அருளாசி வேணும் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரர் வழிபடுவதை தவிர வேறு வழியே இல்லை. அடிமுடிக்கான அண்ணாமலையாராக எழுந்தருளி சூரிய கதிர்களுடைய வெப்பத்தை ஆக்க சக்தியை கொடுக்கக்கூடியவர் தான் அண்ணாமலையார். அதுவும் இந்த திருக்கார்த்திகை நாளில் பௌர்ணமி நிலவுல கோபுரம், பௌர்ணமி பௌர்ணமி முழு நிலவு, பின்னாடி மலை சொரூபத்துல தீப ஒளியாக சுடராக அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனும் காட்சி கொடுக்கக்கூடிய கண்கல்லா காட்சியாக இருக்கக்கூடிய திருநாள் தான் அந்த திருக்கார்த்திகை தீபம். அதனாலதான் உலகெங்கும் வாழக்கூடிய இந்துக்கள் போற்றக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த திருக்கார்த்திகை தீபம். இந்த ஆண்டு விசுவாச ஆண்டை ஆண்டு கொண்டிருப்பது எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர். அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டை ஆளப்போவதும் எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் தான். அதனால இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நடக்கலாம், அப்படி ஒரு வாய்ப்பு. ஏன்னா முதல் நாள் திருக்கார்த்திகை, அடுத்த நாள் பௌர்ணமி. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டு நாளுமே நடக்கலாம். ரொம்ப நாளாக வந்து குழந்தை பேர் இல்லை, நிலையான வேலை இல்லை, நிலையான வாழ்க்கை இல்லை, தீராத கடன் இருக்கு, தீரான உடல் உபாதை இருக்கு, கணவன் மனைவி பிரிவு இருக்கு, விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் இருக்கு, சொத்து வழக்கு கோர்ட்டில் இருக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனை, பிள்ளைகள் சரியா சொல் பேச்சு கேட்கல, பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய உயர்கல்வி, பிள்ளைகளுடைய திருமணம், வீடு கட்டணும், மனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், நகையெல்லாம் வந்து அடகு வச்சுட்டு மீட்கணும், உறவுகளோடு பகையா போச்சு, கெட்ட பேர் வாங்கிட்டேன், இப்படி மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரே நாள் சூரிய பகவானாக காட்சி கொடுக்கக்கூடிய, சூரிய பகவான் ஆளுமையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் அக்னி சொரூபமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சாந்த சொரூபமாக ஒளி தீபமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத திருநாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீபம். வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டுருவார். இது நிதர்சனமான உண்மை, நடந்து பாருங்க தெரியும். இதுல என்னன்னா, கிரிவலப்பாதையில் நடக்கும்போது திருமணம் கைகூடாத அன்பர்கள் நேர் அண்ணாமலையார் தரிசனம் செய்ய வேண்டும். நேர் அண்ணாமலையில உமையாள் உண்ணாமலை அம்மன் சிவபெருமானுக்கு ஒளிந்து விளையாடி காட்சி கொடுத்த இடம். அங்கே போய் நேர் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் செய்தால் திருமணம் கைகூடிவிடும். வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா அதே கிரிவலப்பாதையில் பழனி ஆண்டவர் இருப்பார். அவரை தரிசனம் செய்தால் வேலை வாய்ப்பு கிடைத்துவிடும். அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கிரிவலப்பாதை நடந்து போய் அடி அண்ணாமலையர் தரிசனம் செய்தால் சொத்து பிரச்சனை தீர்ந்துடும். ஏழரை சனியானது நடப்புல இருக்கு, சனி பாதிப்புல இருக்கேன், வேலை போயிடுச்சு, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஈசானி லிங்கம், கடைசியா சுடுகாட்டு லிங்கம், அங்கே போய் ஈசானி லிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் இருப்பாங்க எதிரிலேயே, அவருடைய மடத்தில் கையெடுத்து கும்பிட்டு வந்தாலே ஏழரை சனியுடைய தாக்கம் குறைந்து புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல இழந்ததையெல்லாம் நான் மீட்கணும் அப்படின்னா இந்திரலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். யமபயம் நீக்குவதற்கு யமலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில நல்லா இருக்க இன்னும் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா குபேரலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். என்ன இல்லை திருவண்ணாமலையில் கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவர் எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர். அந்த அருணாச்சலேஸ்வரரை மனமுருகி கேட்கக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீபம். ஏன்னா சித்ரா பௌர்ணமியில எப்படி இருப்பாரு? பௌர்ணமி நிலவாக கோபமாக இருப்பார். ஆக்கசக்தியை கொடுத்தாலும் கோபமாக இருப்பார். ஆனா திருக்கார்த்திகை தீபத்துல எம்பெருமான் எப்படி இருப்பாரு? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார்? கோபுரமாக இருக்கிறார், நடுவுல நிலவாக உமையாள் இருக்கிறாள், பின்னாடி சாந்த சொரூபமாக அடிமுடியாக்கான அண்ணாமலையாராக தீப சொரூபியாக மலை மேல இருப்பார். அதை பார்ப்பது என்பதே ஒரு பாக்கியம் வேணும். இப்படி ஒரு திருநாள் தான் இந்த திருக்கார்த்திகை. அதனால தான் இந்த திருக்கார்த்திகையில் ஒவ்வொரு வீட்டிலையும் நம்ம வந்து தீபம் ஏற்றுக்கிறோம். ஏன்னா இறைவன் ஒளி ஒளி ஒடிவானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒளி லைட், இன்னொன்று ஒளி சவுண்டு. அதனால தான் தீபம் ஏற்றுறோம், அதனால தான் வேத மந்திரங்களை சொல்கிறோம். அப்போ இறைவனுக்கு உருவம் என்பது நாம வடித்து வைத்தது தான். இறைவனுடைய உண்மையான வடிவம் எது?
அந்த ஜோதி ஸ்வரூபம் தான். அந்த ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் அண்ணாமலையார். அண்ணாமலையாரை பார்ப்பது என்பதே ஒரு வரம், ஒரு தவம். அவரை தீபஸ்வரூபமாக பார்ப்பது என்பது மிகப்பெரிய புண்ணியம். அந்த தீபஸ்வரூப நாள் தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள். இதுல மாலை நான்கு நாற்பத்தி ஏழுலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் வருது. வீட்டில் தீபம் ஏற்றக்கூடியவர்கள் மண் அகல் விளக்கில் அண்ணாமலையார் படத்துக்கு முன்னாடி கீழே மண் அகல் விளக்காக இருக்கணும். கீழே மணல் பரப்பி, ஈர மணலாக மணல் பரப்பி அதில் மண் அகல் விளக்கை வச்சு அந்த சட்டியில் இழுப்ப எண்ணெயை ஊற்றி சிகப்பு நாடா திரி போட்டு விளக்கேற்றி விட்டு அதற்கப்புறம் வெளியில் வந்து வாசல்ல நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் தீபம் ஏற்றணுமோ எங்கே வேணாலும் ஏற்றி வைக்கலாம். உப்பில் ஏற்றி வைப்பது என்பது பண வருவாய்க்காகவும் செல்வத்திற்காகவும் மகாலட்சுமிக்காக. ஆனால் அருணாச்சலேஸ்வரர் அருளாசி கிடைக்க வேண்டும் என்றால் மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சிகப்பு நாடா திரி போட்டு, சிகப்பு நாடா என்பது சூரிய கதிர் ஆக்க சக்தின்னு அர்த்தம். அப்போ சிகப்பு நாடா திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் எளிமையான பரிகாரம். நீங்கள் ஒன்றும் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம், அதுக்கு ஆயிரம் பதிவுகளை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படி அழைத்தாலும் உண்மையான அன்போடு எப்படி அழைத்தாலும் இறைவனும் இறைவியும் வருவார்கள். இதுதான் எல்லா வேதமும் சொல்லுது. அப்ப இங்கே தேவை என்னன்னா ஆத்மார்த்தமான அன்பு தான் தேவை. இறைவன் மேல ஒரு காதல் தான் தேவை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், மண் அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறோம், அதுல ஒரு தளவாழ பரப்பி வீட்டில் நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ, என்ன பதார்த்தம் கிடைக்குமோ, கொஞ்சம் ஸ்வீட் வச்சுக்கலாம், காரம் வச்சுக்கலாம், நீ என்ன சாப்பிடுவியோ இறைவன் பேரால் நீ நம்ம தான் சாப்பிட்டுக்க போகிறோம். இறைவனுக்கு என்ன பிடிக்கும் என்னன்னா உனக்கு என்ன பிடிக்குமோ அது எனக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார் இறைவன். அப்போ என்ன பண்ணுவோம், தளவாழ பரப்பி அதில் சாப்பாடு சமைச்சு நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றையெல்லாம் வைத்து வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யணும் விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள். இன்னொன்று என்னன்னா, சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பதிவுல பாட்டு இதை பண்ணும் அதை பண்ணும் குழப்பம் குழப்பமே வேண்டாம். முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் சூரிய கதிர்களுக்காக திருக்கார்த்திகை நாளில் தீபம் ஏற்றுறீங்க. அடுத்த நாள் பௌர்ணமி. பௌர்ணமினா நிலவு. நிலவுன்றது யாரு? சூரியன் என்பது தந்தை, சந்திரன் என்பது தாய். அப்போ நிலவு என்பது தாய் உமையாள். அப்போ உமையாளுக்காம என்ன பண்ணுறோம், அதே மண் அழகு அகல் விளக்கில் தேங்காய் நல்லெண்ணெய் கலந்து, ஏன்னா நல்லெண்ணெய் என்பது சனி தாக்கத்தை குறைப்பது, தேங்காய் என்பது உமையாளுடையது. அப்போ என்ன, தேங்காய் நல்லெண்ணெயும் கலந்து வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கேற்றுறீங்க, அது உமையாளுடைய அருளாசி கிடைக்கும். இதை ஏற்றிட்டு அன்னைக்கு ஒரு படையலிட்டு உனக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு வச்சு படைச்சிட்டாலே போதும். அண்ணாமலையாருடைய அருளாசியும் இந்த வருஷம் ரெண்டு வாய்ப்பு, ஒன்று புதன்கிழமை வியாழக்கிழமை. புதன்கிழமை கார்த்திகை தீபம், வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி. இது ரெண்டும் கிடைக்கக்கூடிய இந்த அற்புத நாளில் முதல் நாள் அண்ணாமலையாருக்காக இழுப்பெண்ணெயில் விளக்கேற்றுறோம். அடுத்த நாள் உமையாளுக்காக உண்ணாமலை அம்மனுக்காக மண் அகல் விளக்கில் தேங்காய் நல்லெண்ணெய் கலந்து வெள்ளை நாடா திருப்பிட்டு விளக்கேற்றுறோம். இப்படி ஏற்றி படையலிடும்போது இரண்டு இரண்டு பேருடைய அருளாசியும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறதோ, உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அவற்றையெல்லாம் அள்ளி கொடுப்பார்கள். இந்த அற்புத திருநாளில் அனைவரும் அண்ணாமலையாருடைய அருளாசியும் உண்ணாமலுடைய உண்ணாமலை அம்மனுடைய அருளாசியும் கிடைக்கப்பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்க பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.